பெரியம்மா.
ஏ கணேஷ், அம்மா நேத்தா நீ ஊர்ல இருந்து வந்தேன்னு சொன்னா. வா உக்காரியா, நின்னுட்டு இருக்க?
ஆ, இந்தாங்க பெரியம்மா.
தண்ணி எடுத்துட்டு வரேன், உட்காரு, இது வரேன். இந்தடா தண்ணி குடி.
தேங்க்ஸ்மா.
கணேஷ், உங்க அண்ணன் உன்கிட்ட ஏதோ சொல்ல வரான், நல்லா இருக்கேன்னு கேக்குறான். இதெல்லாம் அவன் வரைஞ்சதுதான் பாரு.
தங்கச்சிங்களா எங்கம்மா?
அவளுங்க துணி தைக்க கொடுக்க போயிருக்காளுங்க. இருடா, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். கணேஷ், இந்த காஃபி குடி, கோச்சிக்காத. பெரியம்மா இன்னைக்கு விளக்கு போடணும், கோயிலுக்கு போய் ஆகணும். பாப்பா ரெண்டு பேரும் வந்துருவாங்க. டிராயிங் பாரு, அண்ணன் வரைஞ்சிருக்கான் பாரு. அண்ணனை பத்திரமா பாத்துக்கோ. அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், சரியா?
இவனை வேற என் தலையில கட்டி வச்சுட்டு போயிட்டான். ச்சீ. சீ, காலைல இது மட்டும் எடுத்து தர அறிவு இல்லை உனக்கு. நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளாடா? ஆ? அவார்ட்லாம் வாங்கிட்டா அவ்வளவு பெரிய ஆளா நீ? உன்னோட என்ன என்ன கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க என் வீட்டுல? ஆ? நீ நானும் ஒண்ணா? மயிறு தள்ளி போ, என் பக்கத்துல உட்காராத. ஆ? பக்கத்துல வந்து உட்கார்ற.